Go.
Tamil மன்றம் வெற்றி நடை ஓடு மே 24.
வர்ற சனிக்கிழமை நம்ம சன்னிவேல் பேலன்ஸ் பார்க்கில் நடக்கிறது. ஸோ இன்னைக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் பேஸ்மெண்ட்ல நம்ம வந்து டிஷர்ட்ஸ், பிப்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். யாரெல்லாம் சைன் அப் பண்ணிருக்கீங்களோ வேகமா வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்போர்ட்ஸ் பேஸ்மெண்ட் சன்னிவேல்ல நடந்துகிட்டு இருக்கு. தமிழ் வெற்றி நடை ஓடு,
விசில போடு. 2 more days. இன்னைக்கு Wednesday, Thursday, Friday, 2 more days.
Come on,
Yes, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஓடலாம், நடக்கலாம்.
நடக்கலாம்.
கிட்ஸுக்கு வந்து ஃப்ரீ 5K, 15K free. அப்புறம் வந்து பை ஒன் ரெண்டாவது உள்ளவங்களுக்கு வந்து ஃப்ரீ. அதுக்கு வந்து ஜான் பிரதீப் அல்லது வினோத்தை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. ஆர் info@sfbatm.orgக்கு மின்னஞ்சல் பண்ணுங்க. தமிழ் வாழ்க, தமிழர்கள் தழைக்க என்றும் அன்புடன் தமிழ் மன்றம்.
நன்றி.
நன்றி,
ஒன்றிணைவோம் 2025.
வணக்கம்.